இந்திரன், சோமன், வாயு, வர்ணன், அக்னி, யமன் இந்த பெயர்களுடன் நீங்கள் பகவான் என்று சேர்த்து கொண்டால் அவர்கள்தான் வேதகால கடவுள்கள். மறுபடியும் சொல்லட்டுமா? இந்திரன், அக்னி, வர்ணன், வாயு, சோமன், யமன் இவர்களெல்லாம் வேதகால கடவுள்கள். இந்த கடவுள்களை உங்களால் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உயிர் பலி கொடுக்க வேண்டும். வேத காலத்தில் குதிரை இருந்தது, பன்றி இருந்தது, மீன் இருந்தது. மற்ற சிங்கம் இருந்தது, யானை இருந்தது. இந்த மிருகங்களை கொன்று சாப்பிட்டால், இந்த மிருகங்களை நீங்கள் கொன்று சாப்பிட்டால் அது இந்த கடவுளுக்கு அர்ப்பணம் செய்ததாக பொருள். வேதகால கடவுள்களை நீங்கள் குஷிப்படுத்த வேண்டுமென்றால் இந்த விலங்குகளை கொண்டு வந்து பலியிடுதல், அதற்கு பெயர் யாகம். அஸ்வமேத யாகம் என்றால் குதிரையை வைத்து அதை கொன்று எல்லோரும் சமமாக பங்கிட்டு உண்பதுதான். இப்போது உங்களுக்கு விளங்கியிருக்கும் வேதகாலம் எப்படி, யாரார் தெய்வங்கள், இதெல்லாம் செய்தவர்கள் யார்கள்? அங்கே இருக்கும் ரிஷிகள். அதில் ஒரு 18-20 ரிஷிகள் இருக்கிறார்கள். அந்த ரிஷிகளுடைய வேலையே அதுதான். வாழ வேண்டுமல்லவா? எப்படி வாழ்வது? இப்படித்தான். இது பலருக்கு தெரியாது. எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. ஸ்மோக்கி கவ்.